తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
தாயாய் வந்த பேய் உயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்டவாயான் தூய வரி உருவின் குரலாய்ச் சென்று மாவலியை ஏயான் இறப்ப மூவடி மண் இன்றே தாயென்று உலகு ஏழும் தாயான் காயா மலர் வண்ணன் சால கிராமம் அடை நெஞ்சே. தாய் வடிவில் வந்த பேய் மகளான பூதனையின் உயிரையும் தயிரையும் வெண்ணையையும் ஒரு சேர விழுங்கிய வாயை உடையவன். குட்டை வாமனனாய் மூன்றடி மண் யாசித்து ஏழு உலகங்களையும் தாவும் அளவு வளர்ந்தவன் திருச்சால கிராமத்திலே உரைகின்றான். காயாம்பூ போல மேனி வண்ணம் கொண்ட அவன் இருக்கும் இடத்தை மனமே நீ சென்று அடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பூதனையை அழித்ததையும் வாமன வடிவில் வந்து யாசகம் பெற்று திருவிக்கிரமனாக பகவான் வளர்ந்ததையும் ஆழ்வார் இப்பாசுரத்தில் எடுத்து காட்டுகின்றார். பலமுறை இதனை கூறியவர் திரும்ப திரும்ப சொல்லுவது பகவானின் அதர்மத்தை அழிக்கும் நற்செயல்கள் நம் மனதில் உறுதியாக பதிய வேண்டும் என்ற திருவுள்ளமே ஆகும். பணமோகம் மனிதனின் மனத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆயுள் முழுவதும் பண ஆசையும் பதவி ஆசையும் உருப்போட்டுக் கொண்டிருக்கும் மனிதன் தீராத துன்பத்தில் சிக்கித் தவிக்கின்றான். பகவானின் செயல்களை லட்சம் முறை திரும்ப திரும்ப சொல்லுவதால் இந்த துன்பங்களுக்கு முடிவு வந்துவிடும். பிறவி பிணியானது ஓடிவிடும். மனம் வலிமையடைந்துவிடும். தீய சக்திகள் ஊடுருவ முடியாத நிலை வந்துவிடும். அதனால்தான் ஆழ்வார் திரும்ப திரும்ப பூதனையை அழித்ததையும் உலகை அளந்ததையும் சொல்லுகின்றார். அந்த உத்தமன் சால கிராமத்திலே வாசம் செய்கின்றான். மனமே நீ எங்கு செல்வாயாக என்று அவர் கூறுகின்றார். மனத்தை தூய்மையாக்கவே ஆழ்வார் இப்படியெல்லாம் வழிகாட்டுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனோரஞ்சவெம் சமத்துள் அரியாய் பரிய இரணியனை ஊனாரகலம் பிளவெடுத்த ஒருவன் தானே இரு சுடராய் வானாய் தீயாய் மாருதமாய் மலையாய் அலை நீர் உலக அனைத்தும் தானாய் தானும் ஆனான் தன் சால கிராமம் அடை நெஞ்சே.
பகைவரான அசுரர் பயப்படும்படி போர்க்களத்திலே நின்றவன். நரசிம்ம வடிவம் எடுத்து இரண்யகசிபுவின் மார்பை கிழித்தவன். சூரிய சந்திரராய், ஆகாயமாய், நெருப்பாய், வாயுவாய், மலையாய், கடலாய், அனைத்து உலகுமாய் காக்கும் விஷ்ணுவாய் அவன் உள்ளான். அவன் ஆலயம் கொண்டுள்ள திருச்சால கிராமத்தை மனமே நீ சென்று அடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. அதர்மத்திற்கு துணை நிற்பவர்கள் அனைவரும் அசுரர்கள்தான். அசுரகுணம் கொண்ட துரியோதனனுக்கு அளவிட முடியாத படைகள் ஆதரவாக போர்க்களத்தில் நின்றன. ஸ்ரீகிருஷ்ணன் சாரதியாக அவர்கள் முன்பு நின்றார். பாஞ்ச சன்னியத்தை முழங்கினார். அந்த சங்கொலியே எதிரியின் படையை கலங்க வைத்தது, பலவீனப்படுத்தியது. அதனால்தான் அர்ஜுனன் வெகு எளிதாக எல்லோரையும் வீழ்த்த முடிந்தது. ராவணனின் அசுரப்படைகளை ஸ்ரீராமபிரான் நிர்மூலம் செய்தார். தேவர்களை எல்லாம் வென்ற ராவணனை வீழ்த்தினார். இதனைத்தான் பகைவர்கள் பயப்படும்படி போர்க்களத்தில் நின்றான் என்று ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். இந்த அசுரர்கள் ஒவ்வொருவர் மனங்களிலும் கூட இருந்து கொண்டு ஆட்டுவிக்கின்றார்கள். அதனால்தான் செல்ல வேண்டிய லட்சியத்தை மறந்து செல்லக்கூடாத இடங்களுக்கெல்லாம் இந்த மனம் தாவிக் கொண்டிருக்கின்றது. இந்த அகப்பகைவர்களான அசுரர்களை அஞ்சும்படி ஓடச் செய்யக்கூடியவன் ஸ்ரீராமபிரான் என்பதை ஆழ்வார் இப்பாசுரத்திலே நமக்கு குறிப்பாக எடுத்து காட்டுகின்றார். போர்க்களம் என்பது நமக்குள்ளே இருக்கின்றது. நன்மை தீமை இரண்டு குணங்களுக்கும் இடைவிடாமல் போர் நடந்து கொண்டே இருக்கின்றது. நன்மை வெல்ல வேண்டுமானால் நம் மனத்தை சாலக்கிராமத்தில் வாழும் இறைவனை நோக்கி செலுத்த வேண்டும். இதனையே இப்பாசுரம் வாயிலாக திருமங்கையாழ்வார் நம் அனைவருக்கும் நினைவுபடுத்துகின்றார். வெந்தாரென்பும் சுடுநீரும் மெய்யில் பூசி கையகத்து ஓர் சந்தார் தலை கொண்டு உலகேழும் திரியும் பெரியோன் தான் சென்று என்னெந்தாய் சாபம் தீரென்ன இலங்கு அமுது நீர் திருமார்பில் தந்தான் சந்தார் பொழில் சூழ்ந்த சால கிராமம் அடை நெஞ்சே. எரிக்கப்பட்டவர்களின் எலும்புகளை அணிந்து சுட்ட சாம்பலை உடலில் பூசி கையிலே துளையுள்ள மண்டை ஓட்டை ஏந்தி வந்தார் சிவபெருமான். அவருடைய சாபத்தை போக்க உன் திருமார்பில் உள்ள அமுதமான செந்நீர், அதாவது உதிரத்தை தந்தாய். சந்தன மரங்களால் சூழப்பட்ட திருச்சால கிராமத்தில் வீற்றிருக்கும் பகவானின் இடத்தை மனமே சென்றடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
மும்மூர்த்திகளின் வடிவங்களாக ஒரே பரம்பொருள் இயக்கத்தை நடத்துகின்றது என்பதை எல்லா ஆழ்வார்களும் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படியென்றால் சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரும் ஒருவரே என்பது புலனாகின்றது. அப்படி இருக்க வேற்றுமைகள் கற்பித்துக் கொண்டு கால விரயத்தை பக்தகோடிகள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது என்பதை அறிய வேண்டும். பிரம்மா ஆணவம் கொண்டார். அதனால் அவருடைய தலையை சிவபெருமான் துண்டித்தார். அந்த பிரம்ம கபாலம் சிவபெருமானை பற்றியது. அந்த கபாலம் விலக திருமால் உதவி செய்தார். ஆணவம் கொண்டதும் பகவானின் அம்சமான பிரம்மா, அதற்கு தண்டனை வழங்கியதும் பரம்பொருளின் அம்சமான பரமேஸ்வரன், கபாலத்தை விடுவித்ததும் பகவானின் அம்சமான திருமால். ஏனிந்த நாடகம் என்று கேட்கலாம். கதையில் வில்லன் இல்லை என்றால் கதாநாயகனுக்கு மதிப்பு இல்லை. உலக இயக்கம் என்பதும் இப்படித்தான். எதிர்ப்பு தோன்ற வேண்டும், அதை முறியடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை உயிரோட்டம் உள்ளதாக இருக்க முடியும். எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கை சாரமற்றதாகத்தான் இருக்கும். நாம் அடைய வேண்டிய லட்சியம் என்பது ஆத்ம தரிசனம். அதை அடைவதற்கு பல தடைகள் வருகின்றன. அவற்றை முறியடித்து நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்காகத்தான் நாம் மண்ணுலகு வந்துள்ளோம். பிரம்மா, சிவபெருமான், விஷ்ணு ஆகிய மூவரும் இதனை உணர்த்துவதற்காகவே பல மாறுபட்ட செயல்களை செய்கின்றார்கள் என்பது தத்துவமாகும். தொண்டாம் இனமும் இமையோரும் துணை நூல் மார்பின் அந்தணரும் அண்டாயமக்கே அருளாய் என்று அணையும் கோவில் அருகெல்லாம் வண்டார் பொழிலின் பழனத்து வயலின் அயலே கயல்பாய தன் தாமரைகள் முகமலர்த்தும் சால கிராமம் அடை நெஞ்சே. வைணவ அடியார் கூட்டமும் தேவர்களும் பூணூல் தரித்த அந்தணரும் பிரபஞ்சத்தின் தலைவா எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கூடும் கோயில் சாலக்கிராமம். வண்டுகள் மொய்த்த சோலையில் உள்ள நீர் அங்கே நிலங்களில் பாயும். அப்பொழுது மீன்கள் துள்ளும், தாமரை மலரும். அத்தகைய சால கிராமத்திற்கு மனமே நீ சென்று அடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. அடியார்கள் கூட்டமும் தேவர்களும் அந்தணர்களும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டும் இடம் சாலக்கிராமம் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். அடியார்கள், தேவர்கள், அந்தணர்கள் இவர்கள் அனைவரும் பகவானிடம் அன்பு கொண்டவர்கள் என்பது தெரிந்த விஷயம். அவர்கள் எதை கேட்டு பகவானை துதிக்கின்றார்கள்?
தேவர்கள் சுகபோகங்களுடன் வாழக்கூடியவர்கள். அடியார்களும் அந்தணர்களும் பகவானின் கைங்கரியத்தில் ஈடுபடுகின்றவர்கள். இவர்களுக்கு என்ன குறை இருக்க முடியும்? சுகபோகங்கள் வாழ்வின் முடிவு இல்லை. இவைகளையெல்லாம் தாண்டி செல்ல வேண்டும். பகவத கைங்கரியம் இவைகளையெல்லாம் தாண்டி செல்ல உதவி செய்யும். ஆனால் முடிந்த நிலை என்பது நமக்குள்ளே இருக்கும் பகவானை தரிசனம் செய்வதுதான். இந்த ஆன்ம தரிசனத்தை நோக்கி உலகில் உள்ள மனிதர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சென்று கொண்டிருக்கின்றார்கள். தேவர்கள் கூட தங்கள் லட்சியங்களை பூர்த்தி செய்ய மண்ணுலகு வந்தாக வேண்டும். அதனால்தான் மண்ணுலகுக்கு இறங்கி வந்து அவர்கள் வழிபாடு செய்கின்றார்கள். இதனை கோடிட்டு காட்டவே ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். மனமே, நீ சாலக்கிராமம் செல்க என்று அவர் சொல்லுவது அடியார்கள், தேவர்கள், அந்தணர்களுக்கு மட்டுமல்ல, திசை மாறிச் செல்லும் அனைத்து மனங்களுக்கும் சேர்த்து சொல்லுகின்றார் என்பதே உட்கருத்து ஆகும். தாராரும் வயல் சூழ்ந்த சால கிராமத்தடிகளை காரார் புறவின் மங்கை வேந்தன் கலியன் ஒளிசை தமிழ் மாலை ஆரார் உலகத்தறிவுடையார் அமரல் நல் நாட்டரசால பேராயிரமும் ஓதுமின்கள் அன்றி இவையே பிதற்றுமினே. உலகில் அறிவுடையோரெல்லாம் வானவர் வாழும் அமராவதி பட்டணத்தில் சுகபோகங்களை அனுபவிக்க விரும்பினால் புருஷோத்தமனினுடைய 1000 நாமங்களையும் ஓதுங்கள். அதை உச்சரிக்க இயலாதவர்கள் தாரா என்னும் பறவைகள் நிறைந்த வயல்களில் சூழப்பட்ட திருச்சால கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை குறித்து திருமங்கையாழ்வார் தாளமிட்டு இயற்றிய இந்த தமிழ் மாலையை பலமுறை சொல்லுங்கள் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. சுகபோகங்களை அனுபவிக்க விரும்புகின்றவர்களுக்கு இப்பாசுரத்தின் வாயிலாக ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். இதற்கு பொருள் சுகபோகங்களை நாம் நாடி செல்ல வேண்டும் என்பது அல்ல. ஆசைகள் இருக்கிறவரை ஆண்டவன் மீது நமக்கு உண்மையான பற்று வராது. ஆசைகளை அனுபவித்து முடித்தால்தான் அதன் மீது விரக்தி வரும். அதில் சாரமில்லை என்ற தெளிவு வரும். நம்மை ஏமாற்றி படுகுழியில் தள்ளி கொண்டிருப்பது இந்த ஆசைகளே என்ற ஞானம் வரும். சுகபோகங்கள் என்பது பளபளக்கும் கண்ணாடி துண்டு. விலை உயர்ந்த ரத்தினத்தை மறக்கச் செய்து கண்ணாடியின் பளபளப்பில் நாம் ஆசை வைக்கின்றோம். அந்த கண்ணாடி துண்டுகளை அடைந்தால்தான் அது உபயோகமற்ற கண்ணாடி துண்டு என்பதை அறிவோம். நவரத்தினத்தின் அருமை அப்பொழுதுதான் நமக்கு புரியும். ஆசைகள் நிறைவேறுவது ஆண்டவனின் திருவுள்ளத்தை பொறுத்தே இருக்கின்றது. நம்மை பக்குவம் செய்யவே ஆசைகளை இறைவன் நிறைவேற்றி வைக்கின்றான்.
இந்திரனினுடைய அமராவதி பட்டணத்தை ஆள நினைத்தாலும் அது முடியக்கூடியதே. பகவானின் 1000 நாமங்களை ஓதுங்கள். அது முடியாவிட்டால் திருச்சால கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை குறித்து தான் பாடிய பாசுரங்களை பாடுங்கள் என்று திருமங்கையாழ்வார் வழிகாட்டுகின்றார்.